முத்து ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வராருங்க. வந்தது மட்டும் இல்லாமல் கல்யாணி வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இவன் கல்யாணி கல்யாணின்னு ஏதோ கூப்பிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெளில வராங்க. என்னடா தூக்கத்தில் ஏதாவது இருந்துச்சு ஏதாவது பேசிட்டு இருக்கியாடா, நம்ம வீட்டில் யாரா கல்யாணின்னு இருக்கிறாங்க, என்னடா அவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் வராங்க. மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா அவனுக்கு கிறுக்கு தமா பிடிச்சிச்சு, நைட்டும் பகலுமா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறான் இல்லை, ஏதாவது தூக்கம் கெட்டதில் ஏதாவது மாறி போயிருக்குமா இருக்கும், இங்கே யாரா கல்யாணின்னு இருக்கா, உங்கள் காரில் யாராவது இது கல்யாணின்னு சொல்லிட்டு ஏதாவது கஸ்டமர் வந்து வந்து ட்ராவல் பண்ணியிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ கொஞ்சம் அமைதியாடுறா, கொஞ்ச நேரத்தில் வெளில வருவாங்க பாரு கல்யாணிங்கிற ஒரு மேடம், ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் கல்யாணி மேடம் வெளில வரீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு என்ன கல்யாணி கல்யாணின்னு கூப்பிட்றானேன்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே பத பதட்டமாக ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, ஏதோ பேர் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளில வராங்க. என்ன கல்யாணி மேடம் ரொம்ப நேரம் சத்தம் போட்டால் தான் வெளில வருவீங்க போல இருக்கு, உங்கள் நாடகமெல்லாம் இனிமேல் எடுபடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க என்னை பற்றி ஏதோ கல்யாணி கல்யாணி பேசிட்டு இருக்கீங்க, என்னாச்சு முத்து உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணிங்கிறவங்களை கல்யாணின்னு பேரில் வச்சு தானே கூப்பிட முடியும், இல்லை என்ன ரோகிணினா கூப்பிட முடியும், இத்தனை நாளாக நாங்கள் ரோகிணி தான் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் ரோகிணி கிடையாதே கல்யாணி ஆச்சே நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்குடா இப்போ அவகிட்ட நீ வம்பிழுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாங்க. அப்போ விஜயாவும் என்னடா ஆச்சு, என்ன பண்ண அந்த பார்லர் கறி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க எல்லாரும் இதை கேட்டால் தான் ஷாக் தான் ஆவீங்க, எங்கள் அப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னடா யாரா இந்த வீட்டில் கல்யாணி, என்னடா சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது, என்னடா இப்போ தான் வாக்கிங் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராரு. அப்பா நிதானமாக உட்காந்து இந்த இந்த இதுக்கு நீயே ஒரு தீர்ப்பு சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவன் கையில் என்ன ஃபோனோட வேறு வந்திருக்கிறான், என்னத்தை மாட்டிட்டேன் எங்கே மாட்டேன்னு தெரியலையே, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு இது ஏதாவது ஃபோன் பண்ணிக்கிது உளறிட்டாங்களா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி எதாக இருந்தாலும் நம்ம வாயை திறக்கக்கூடாது, இதை என்ன பிரச்சனைனே தெரியாமல் நம்ம வாட்டுக்கு எதுவும் வாயை விட்டுறக்கூடாது, பேர் தெரிஞ்சதோடு நிறுத்திச்சுன்னா பிரச்சனை இல்லை, வேறு ஏதாவது பிரச்சனை தெரிஞ்சு நம்ம நம்ம மட்டும் நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. என்ன முத்து இப்போ உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, டே அவள் பேர் தெரியாதாடா ரோகிணிடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இருடா, நீ முட்டாளாக இருக்கங்காட்டி தான் உன்னை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முத்து உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பேர் என்ன கல்யாணி எல்லாம் கிடையாது ரோகிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பேர் கல்யாணி தான் தெரியுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு இந்த பேர் எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு மீனா உடனே சொல்கிறாங்க. இந்த பேர் வேற எங்கேயும் கேள்விப்படல, நம்ம வீட்டில் இருந்தான்ல கிறிஷ், அவங்க அம்மாவுடைய பேர் கல்யாணி தான், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை ஆமாம் இல்லடா அவங்க அம்மா பேர் பேர் கல்யாணி தானே சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன முத்து ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக ஏதோ சொல்ல போகிறீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்போ ரவி, ஏ ஸ்ருதி கொஞ்சம் அமைதியாக இரு, இவன் ஏதோ விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்திருப்பான் போல இருக்குது, ஆளே சரி இல்லை, ரொம்ப டென்ஷனாக இருக்கான், நீ வேற கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுருக்காங்க. அப்போ வந்துட்டு விஜயா கேட்குறாங்க, ஏ என்னடா சொல்ல வந்த அந்த விஷயத்தை சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அம்மா இவங்களோட உண்மையான முகம் என்ன தெரியுமா, இது ரோகிணியெல்லாம் கிடையவே கிடையாது, அவங்க பேர் கல்யாணி, அதான் சொல்லிட்டியாடா எப்படிடா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இன்றைக்கி நான் வந்துட்டு கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன், ஒரு சவாரி வரேன்னு சொன்னாங்க, லேட் ஆகும் நாங்கள் சரின்னு சொல்லி சொல்லிட்டு அங்கே தான் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். டே மனோஜ் உன் பணத்தை மூணு லட்ச ரூபாய் காணாம் காணான்னு சொல்லி சொன்னேன் இல்லை, இப்போ வெளில வரும்பாரு தன்னப்பால் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இருடா நான் சொல்கிறேன் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பார்லரம்மா நீங்களே பணத்தை எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ராஜா ராணி மேலே வேறு பழிய வேறு போட்டிருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முத்தோ ஃபஸ்ட்டு கல்யாணின்னு சொல்லி சொல்லி ஏதோ பேர் சொல்லி சொன்னீங்க, இப்போ என்னமோ திருட்டு பட்டம் கட்டுறீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் என்ன பிரச்சனை, எதுக்கு இத்தனை மாதிரி இத்தனை பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இத்தனை தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா புரியாத மாதிரி நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி விஷயத்துக்கு வாடா, என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மனோஜ் ரொம்ப டென்ஷனாக கேட்குறாங்க. டேய் மனோஜ் மனசை திடப்படுத்திக்கடா, இங்கே பாரு ரெண்டு லட்ச ரூபா வந்து யாரோ இவங்கிட்ட கேட்டு மிரட்டியிருக்காங்க. அந்த யாருங்க தெரியுமா, உனக்கு அடிக்கடி வந்து ஒருத்தன் லெட்டர் கொடுத்துட்டு இருப்பான்ல அவன் தான்டா, அவனுக்கு இந்த பார்லர் அம்மா பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கு, அதனால தான் கூட இருக்கவங்களால பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடிக்கடி லெட்டர் கொடுத்துட்டு இருந்தான் இல்லையா, அவன் தாண்டா அது. அது மட்டும் இல்லாமல் அவன் டீ கடையில் வச்சு இவங்க பணத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு லட்ச ரூபாயை. நான் பக்கத்தில் இருந்து அது அவங்களுக்கு தெரியல. பணத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இனிமேல் எனக்கு கால் பண்ணக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, உனக்கு எப்போ முடியுமோ அப்போ தான் மீதி பணமெல்லாம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஏதோ பேசிக்கிட்டாங்க. எவ்வளோ பணம் அவன் ஆரம்பத்தில் கேட்டான்லாம் தெரில. அவன் கல்யாணி கல்யாணி சொல்லிட்டு இருந்தான். அப்போ சொன்னான், அங்கே பாரு இன்னும் நான் வாய் திறக்கிற வரைக்கும் மட்டும்தான் உனக்கு சேஃபு, நான் ஏதாவது அவங்க வீட்டில் போய் சொல்லிட்டேன்னா, அதுவும் குறிப்பாக முத்துக்கிட்ட வந்து போய் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போவே கையும் களவுமா பிடிச்சிருந்துருப்பேன். அதுக்குள்ளே வந்து அவன் எஸ் ஆயிட்டான். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே இந்த பார்லர் அம்மா இங்கே தான் இருக்குன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அதுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன முத்து விளையாடுறீங்களா, நான் எதுக்கு அவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்ததே நீங்கள் தானே, நீங்கள் தானே சொல்லிட்டு இருந்தீங்க கடையிலேருந்து எனக்கு மனோஜ்கிட்ட இருந்து ஏமாற்றி மூணு லட்ச ரூபா வாங்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு, ரெண்டு லட்ச ரூபா வந்து எனக்கு உனக்கு கொடுக்குறதுக்கு மீதி ஒரு லட்ச ரூபா எனக்கு தேவைப்பட்டதை நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோன்னா விஜயா எங்கள் வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏ பார்லர் கதை சொல்லு, ஒழுங்கா உண்மையை சொல்லு, எதுக்கு அவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்த, அவன் வாயை திறந்தா போச்சு அப்படின்னு சொல்லி எதுக்கு சொல்லிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோன்னா மனோஜ் என்னடா இதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு சடனாக திடீர்னு பேசிட்டு இருந்தாங்க, என்னால் வந்து வீடியோவை எடுக்க முடியல, ஆனால் ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டேன், கேளு நீயே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குரலை கேட்டோன்னா இங்கே பாருங்க முத்து, நீங்கள் ஆர்டியை கொடுத்து ஏதோ சாஃப்ட்வேர் மாற்றிட்டு வந்திருப்பீங்களா இருக்கும், ஏதோ என்ன எடிட் பண்ணிவிட்டு ஏதாவது வந்து வீடியோவாக பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே பாருங்க எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, இருந்ததை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஸ்க்ரீன் வேறு சரியாகவே இல்லை பாருங்கள், கடையில் வச்சு எடுத்ததுனால டீ கடையில் இருக்கிற டேபிள் மட்டும் தான் அதில் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நம்புனா நம்பு, நம்பாட்டி போ, அந்த பணம் வந்து எடுத்தது முழுக்க முழுக்க இவங்க தான், நல்லா ஒன்று யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவன் நீ எப்போவுமே வந்துட்டு போலீஸ்காரன்ட்ட போய் வந்துட்டு அந்த மூணு லட்ச ரூபா பணம் காணாமல் போச்சுன்னு சொல்லி கேஸ் கொடுக்கலான்னு சொன்னீங்கல்ல, அந்த பார்லர் அம்மா ஒத்துக்கிட்டாங்களா? இல்லையே இல்லை, இதுலேருந்தே தெரிய வேண்டாம், இவங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குங்காட்டி தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜயா சொல்கிறாங்க, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன் இந்த பணத்தை வந்து அந்த லாக்கரில் வச்சது இவங்க ரெண்டு பேர் தான், லாக்கருடைய நம்பர் தெரியும் இவங்க ரெண்டு பேர் தான், அப்போ வந்து ப லாக்கரை உடைக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்போ வந்து பணத்தை மட்டும் எடுத்திருக்காங்க அப்படின்னா இவன் எடுக்கலைன்னா கண்டிப்பாக யார் எடுத்திருப்பான், அந்த பார்லர் தான் எடுத்திருப்பான், நான் அப்போவே சொன்னேன் இவ தான் எடுத்திருப்பான்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த இது எகிருகிறன்னு இப்போ பாரு உண்மை வெளில வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, அந்த மூணு லட்ச ரூபா பணமெல்லாம் இருக்கட்டும், இவங்க எதுக்கு இவங்க பற்றி உண்மை எதுவும் வெளில வரக்கூடாது, அது குறிப்பாக என்கிட்ட சொன்னால் எல்லா பிரச்சனையும் வெளில வந்துடும் சொன்னான், யா எதுக்கு அவன் அப்படி சொன்னான்னு தெரியல, டேய் நல்லா யோசிச்சு பாருடா, முன்னாடியே அவன் சொல்லிகிட்டே இருந்தான் உன் கூட இருக்கவங்களால உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு உனக்கு உனக்கு வந்து லெட்டர் கொடுத்துட்டே இருந்தான்லடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று பண்ணலாம், அவனுடைய ஃபோட்டோ தான் நமக்கு அந்த கோயிலில் சிசிடிவி கேமராலேருந்து எடுத்தோம்ல, அந்த ஃபோட்டோவை கொண்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ண என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டோன்னு வந்துட்டு அண்ணாமலை, ஏன் ரோகிணி நான் உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் என்ன பெரிய பெரிய விஷயத்தை ஏதோ மறைச்சிக்கிட்டு இருப்ப போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லு, என்ன அவன் சொன்னான், எனத்துக்காக வந்து நீ பணம் கொடுத்து அவனை வந்து சரி கட்டுறதுக்கு நினச்சிட்டு இருக்கிற, ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிள் அதெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாதுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி ஒன்று பண்ணலாம்ப்பா, வெயிட் பண்ணுங்க. ஏம்மா உங்களுடைய ஓட்டர் ஐடி இல்லைன்னா பாஸ்போர்ட் ஏதாவது ஒன்று வச்சிருப்பி இல்லைப்பா, நீ வேறு ப மலேசியாவிலேருந்து வந்த வேறு சொல்லிட்டு இருந்தியே, ஏதோ ஒரு உனக்கு இருக்கும் இருக்கும்ல, அந்த ப்ரூஃபில் கொண்டு வந்து கொடு, அதில் உன் பேர் என்னன்னு இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மனோஜ், ஆமாம் இல்லை நான் இது வரைக்கும் அவளுடைய எந்த ஒரு ப்ரூஃப் ஐடியும் கார்டும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, நீ தான் வந்துட்டு கல்யாணம் மட்டும் தான்டா பண்ணுன, அதுக்கு முன்னாடி அவங்களுடைய அம்மா யார் அப்பா யார் சொந்த யார் யாருன்னு சொல்லிட்டு நீயாச்சும் உங்கள் அம்மா அம்மாவாச்சு ரெண்டு பேருமே வந்து எங்கேயாவது விசாரிச்சிங்களா பிடிச்சிங்களா? இல்லையே இல்லை, பணம்னு சொன்னோன்னா அம்மா எதுவுமே பேசாமல் கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பார்லர் அம்மாவும் உன்னை பிடிச்சதுங்கிறதுக்காக என்னென்னமோ இப்போ பொய்யெல்லாம் பேசி நீ அதை நம்பி க நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ போய் இப்போவாது அட்லீஸ்ட் பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்து, அதெல்லாம் ஒரிஜினல் என்கிட்ட எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரிஜினல் இல்லாட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஜெராக்ஸ் வச்சிருப்பீங்களா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்கிறாங்க. அது எப்படிங்க பார்லர் அம்மா, இப்போல்லாம் கையில் பேன் கார்டு ஆதார் கார்டு எல்லாம் இல்லாமல் யாருமே இருக்கிறதே கிடையாது, அது எப்படி உங்கள் கையில் இல்லாமல் போகும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இதுலேருந்தே தெரிய வேண்டாமா உங்கள் பேருக்கு ரோகிணி கிடையாது கல்யாணின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க அப்போது அடிக்கடி வந்துட்டு அங்கே நம்ம தூங்கிட்டு இருக்கிறப்ப வந்து கிறிஷ் வேறு இவங்க ரூமில் தானே போய் போய் தூங்கலான்ட்டு போனான், ஒருவேளை வந்துட்டு கிறிஷோடைய சொல்கிற அம்மாங்கிற அம்மா கல்யாணிங்கிற பேர் இவங்க பேர் ஒன்றா இருக்குது மேட்ச் ஆகுது ஒருவேளை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இதை கேட்டோன்னு வந்துட்டு விஜய் என்னடி சொல்கிற நீ, அப்போ கிறிஷோடைய ஆத்தாக்காரி தான் இவளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அத்தை, பேர் ஒன்றா இருக்குது, அவனும் நைட்டு தூங்குறப்பெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு போனான், அதை வச்சு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா உங்கள் ஹஸ்பண்ட் தான் ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறாருன்னா நீங்கள் அதுக்கு மேலே ஏதோ ஒரு கதை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, உண்மை இல்லைன்னா நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகணும்?